இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் தனுசு ராசியாகும். மூலம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவானாகும். தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவானாகும். மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த நான்கு மாதங்கள் உங்களது ஆறாம் இடமான கடன் நோய் எதிரி ஸ்தானத்தில் உங்களது ராசியாதிபதியும் சுபகிரகமான குரு பகவான் மறைந்திருப்பதும், உங்களது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் பல்வேறு தடைகளை தந்து கொண்டிருக்கின்ற கேது பகவான் சஞ்சாரம் செய்வதும், உங்களது மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் நான்காம் இடமான அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரர்கள் அடுத்த நான்கு மாதங்கள் நீங்கள் சற்று எதிலும் பொறுமையுடன் செயலாற்றுவது மிக அவசியமாகும். அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் தான் அர்த்தாஷ்டம சனி வருகிறதே என்ற ஒரு பயம் இருக்கலாம். பொதுவாக அர்த்தாஷ்டம சனி எல்லாரையும் பாதிக்காது. ஆனால் உங்களது ராசியாதிபதி ஆறாம் இடத்தில் அடுத்த நான்கு மாதங்கள் மறைந்து சஞ்சாரம் செய்வதனால் மன ரீதியாக ஒருவித குழப்பங்களும் ஒருவித தடுமாற்றங்களையும் கடந்த ஒரு வருட காலமாகவே நீங்கள் அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். பத்தாதற்கு உங்களது தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் அதிகப்படியான மன உளைச்சல்களையும் சஞ்சலங்களையும் ஏற்படுத்தியிருப்பார். அதனால் முடிந்தவரை மூல நட்சத்திரக்காரர்கள் அடுத்த நான்கு மாதங்கள் எந்த செயல்களிலும் சற்று பொறுமையுடன் நிதானமாக நீங்கள் செயலாற்றுவது உங்களது வளர்ச்சிகளும் உயர்வுகளும் மிக நன்றாக இருக்கும். பொருளாதார ஸ்தானத்தை பொறுத்தவரை அடுத்த நான்கு மாதங்கள் நீங்கள் தேவையற்று அனாவசியமான வீண் செலவுகள் எதையும் செய்யக்கூடாது. குறிப்பாக வீடு கட்டுகிறேன், இடம் வாங்குகிறேன் அல்லது பிறருக்கு கடன் கொடுக்கிறேன், அடுத்தவருடைய பணத்திற்கு பொறுப்பேற்கிறேன் என்று தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து அடுத்த நான்கு மாதங்கள் சற்று பொறுமையுடன் நேர்த்திய அணுகுவது மிக அவசியமாகும். அதே போல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறேன் என்றால் அனாவசியமான செலவுகளை தவிர்க்க வேண்டும். கௌரவத்திற்காக அதிக ஆடம்பரம் சார்ந்து கடன்களை பெற்று சுப நிகழ்ச்சிகள் செய்வதை காட்டிலும் உங்களிடம் இருக்கக்கூடிய தொகைகளை கொண்டு மிக அளவாக சுப நிகழ்ச்சிகள் செயல்படுத்துவது உங்களுக்கு வளர்ச்சிகளை உருவாக்கும். ஏனென்றால் உங்களது தொழில்ஸ்தானத்தில் கேது பகவான் அடுத்த நான்கு மாதங்கள் சஞ்சாரம் செய்வதும் உங்களது சுகஸ்தானத்திற்குள் ராகு பகவான் வலிமையாக சஞ்சாரம் செய்வதனால் முடிந்தவரை பொருளாதார ரீதியாக சற்று விழிப்புடன் இருப்பது உங்களுக்கு அவசியமாகும். மற்றபடி குடும்பம் ரீதியாக இருந்த நெருக்கடிகள் சற்று குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த சில போராட்டங்கள், வீண் குழப்பங்கள் அடுத்த ம நான்கு மாதங்கள் நிவர்த்தியாகும். வீண் சண்டை சச்சரவுகளும் சில கணவன் மனைவியிடையே பிரிவினை, சில தேவையற்ற மனக்காயங்கள் அகன்று குடும்பத்தில் திருப்திகரமான சூழல்கள் உருவாகும்.
பொருளாதாரத்தில் மட்டும் சற்று விழிப்புடன் இருப்பது உங்களுக்கு அவசியமாகும். கல்வி கற்கக்கூடிய மூல நட்சத்திரக்கார மாணவ மாணவிகளை பொறுத்தவரை கல்வி ரீதியாக நீங்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏனென்றால் உங்களது வாக்காதிபதி பலம் பெற்று மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக இருந்தாலும் ராகு கேதுகளுடைய அச்சில் உங்களது ஜென்ம ராசி மிக வலிமையாக இருப்பதினால் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட தேர்வு எழுதும் போது சில பல குழப்பங்களை இதுவரை சந்தித்திருக்கலாம். அடுத்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு முழாண்டு தேர்வுகள் வரலாம். அதனால் முடிந்தவரை விழிப்புடன் படிப்பது மிக அவசியமாகும். நான் தான் படித்து விட்டேனே என்கின்ற எண்ணங்களும் சில மமதைகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். உங்கள் மனதில் கேள்விக்கான பதில் இருந்தாலும் எழுதும் பொழுது சில பல குழப்பங்களால் நல்ல மதிப்பெண்கள் கூட குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். ஏனென்றால் ராகு கேதுடைய மையப்புள்ளியில் உங்களது ஜென்மராசி மறைந்திருப்பதும் உங்களது ராசியாதிபதி ஆறாம் இடத்தில் மறைந்திருப்பதினாலும் முடிந்தவரை விழிப்புடன் படிப்பது மிக அவசியமாகும். அதே போல சூரிய நமஸ்காரம், யோகா போன்றவற்றை உங்களது புத்திக்கு பலம் சேர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அன்றாடம் பயிற்சி வைக்கும் பொழுது அவற்றால் நல்ல உயர்வுகளை நீங்கள் பெறலாம். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் சில கௌரவ பிரச்சனைகளால் நான் வேலை விட்டு சென்று வேறு வேலைக்கு செல்கிறேன் என்ற எண்ணங்கள் ஏற்படலாம். அதே போல தொழில் ரீதியாக சில மூன்றாம் நபருடைய குடைச்சல்களால் சில அழுத்தங்களையும் வீண் சங்கடங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல்கள் உருவாகலாம். அதனால் முடிந்தவரை நீங்கள் அடுத்த நான்கு மாதங்கள் தொழில் ரீதியாக அனாவசியமாக இடமாறுதல் சார்ந்த முயற்சியை மேற்கொள்வதோ அல்லது அதிக கௌரவ பிரச்சனைக்காக நீங்கள் வேறு இடத்திற்கு மாறலாம் என்ற சிந்தனைகளை தவிர்த்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அங்கேயே பணி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் உங்களுக்கு தொழிலில் ஏற்றங்களும் வளர்ச்சிகளும் உருவாகும். அர்த்தாஷ்டம சனி வந்தாலும் உங்களது ஜென்ம ராசியாதிபதி பலம் பெற்று அமர்வதும் உங்களது தொழில் ஸ்தானத்தை விட்டு தடை கிரகமான கேது பகவான் முற்றாக அகல்வதால் தொழில் ரீதியாக ஏற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளை அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் பெறக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அதனால் பொறுமையுடன் சற்று விழிப்பாக செயலாற்றுவது உங்களுக்கு மிக நன்மையாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் சுய தொழிலில் சற்று ஆதிக்கத்துடன் செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களிடம் உள்ள தொழில் சார்ந்த மிஷினரிகளை கொண்டு என்ன உற்பத்திகள் செய்ய முடியுமோ அதையே மேற்கொள்வது மிக சிறப்பாகும். அவர் கூறுகிறார் இவர் கூறுகிறார் என்று சில ஆர்டர்களுக்காக அனாவசியமாக கடன் வாங்கி மிஷினரிகள் வாங்குவது, கம்பெனிகளை வேறு இடத்திற்கு இடமாறலாம் என்ற எண்ணங்கள் ஏற்படுவது போன்ற விஷயங்களை நீங்கள் சற்று தவிர்ப்பது உங்களுக்கு பலமாகும். ஏனென்றால் சுயதொழில் ரீதியாக சில வளர்ச்சிகள் உண்டென்றாலும் தொழில் ஸ்தானத்தில் கேது வலிமையாக இருப்பதும் பெரும் பணத்திற்கு அதிபதி ஆறாம் இடத்தில் மறைவதும் உங்களது வாக்காதிபதி மூன்றாம் இடமான கால்பங்கு ஸ்தானத்தில் மறைந்து செயலாற்றுவதனாலும் முடிந்தவரை தொழில் ரீதியாக சற்று தேவையற்ற பணங்களை அனாவசியமாக இறக்காமல் உங்களிடம் உள்ளவற்றை கொண்டு சரியாக செயலாற்றுவது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளையும் உயர்வுகளையும் நிச்சயம் உருவாக்கும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் தொழில் ரீதியாக சில பல அழுத்தங்கள் இருந்தாலும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட சில வலிகளும் வேதனைகளும் நிச்சயம் குறையும். தொழிலில் ஒரு மாற்றமும் நம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சில வீண் சங்கடங்களும் குழப்பங்களும் மறைந்து ஏற்றங்களை பெறக்கூடிய நல்ல சூழல்கள் உண்டு.
முக்கியமான பேப்பர்களில் நீங்கள் கையெழுத்திடும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து கையெழுத்திடுவது அவசியமாகும். ஏனென்றால் நான்காம் இடத்தில் உள்ள ராகு பகவான் எதிலும் ஒரு அவசரத்தன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் டாக்குமெண்டில் கையெழுத்திடும் பொழுது சற்று பொறுமையாக படித்து நிதானத்துடன் கையெழுத்திடுவது அரசு துறையில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு நன்மையாகும். வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்கள் வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக இந்த காலகட்டங்களில் ப்ரமோஷனுக்காக முயற்சிகளை மேற்கொள்வதோ அல்லது இடமாறுதல் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்வதையோ கூடாது. நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களிலேயே சரியாக பயன்படுத்தி அங்கேயே தொழில் செய்வது உங்களுக்கு நன்மைகளையும் உயர்வுகளையும் நிச்சயம் உருவாக்கும். வீண் குழப்பங்கள் மறையும். குடும்பத்தில் இருந்து வந்த சில பரஸ்பர வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமைகள் அதிகரிக்கும். இதுவரை இருந்து வந்த மனத்துயர்கள் படிப்படியாக விலகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் நெடுநாளாக வரவேண்டிய சில முக்கியமான பணம் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான சூழல்களும் வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடியவர்களுக்கு உண்டாகும் என்று குறிப்பிடலாம். மூல நட்சத்திரக்கார பெண்களை பொறுத்தவரை குடும்பம் ரீதியாக இருந்த வீண் சங்கடங்கள் சற்று மறையும். குடும்பத்தின் ஏற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சில பல நல்ல முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய சாத்தியங்களும் வீண் சங்கடங்களும் சில குழப்பகரமான சூழல்களும் மறைந்து நல்ல ஆற்றலுடன் செயலாற்றக்கூடிய சாதகமான சூழல்கள் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். மூல நட்சத்திரக்காரருடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது சுகஸ்தானத்தில் கலப்பட கிரகமான ராகு பகவான் அடுத்த நான்கு மாதங்கள் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்வதும் உங்களது ராசியாதிபதி நோய்ஸ்தானத்தில் மறைந்து செயலாற்றுவதினால் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். குறிப்பாக குடல் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது உணவுகள் சரியாக செரிமானமாகாத தன்மைகளும் மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனைகளும் அடிக்கடி நரம்பு பிடித்தல் சார்ந்த சில தொந்தரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அதனால் அதிக எண்ணெய் பதார்த்தங்கள் நிறைந்த உணவுகளை தவிர்ப்பதும் சில தேவையற்ற குழப்பங்களை நினைத்து ஏதோ ஒரு விஷயத்தில் தேவையற்ற உணவுகளை தவிர்ப்பதும் உங்களுக்கு மிக நன்மையாகும். பொதுவாக மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த நான்கு மாதங்கள் நீங்கள் எதிலும் சற்று பொறுமையுடன் செயலாற்றுவது மிக நன்மையாகும். அர்த்தாஷ்டம சனி அடுத்த நான்கு மாதத்திற்கு மேல் வந்தாலும் இந்த காலகட்டங்களில் பெரிய பாதிப்புகளின்றி நல்ல உயர்வுகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அடுத்த நான்கு மாதங்கள் சில முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்று சஞ்சாரம் செய்வதனால் விழிப்புடன் செயலாற்றும் பொழுது சில தேவையற்ற விவாதங்களையும் வீண் பண இழப்பு சார்ந்தவற்றைகளையும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் முற்றாக தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலச்சூழ்நிலைக்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு மூல நட்சத்திரக்காரர்களும் உங்கள் வீட்டருகிலுள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அவசியம் ஒவ்வொரு வியாழக்கிழமை நாளன்றும் அவசியம் சென்று முருகனை வழிபட்டு வர சகல சங்கடங்களும் நிவர்த்தியாகி நல்ல வளர்ச்சிகளை பெறலாம். நான்கு மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அவசியம் சென்று வாருங்கள். நல்ல திருப்பங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.